உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து கேட்டு ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்.
ஹலோ my dear செல்லக்குட்டீஸ், இந்த வாரத்திலையும் உங்களை சந்திக்க நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லணும். இந்த காஸ்டியூம் இதெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, பார்த்த மாதிரியே தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து இரண்டாவது பாகத்துக்குள்ளே வந்திருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனை நாங்களே விட்டுட்டு வந்துட்டோம் இல்லையா? அந்த பர்சனில் மிச்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அவங்கள்ட்ட இரண்டாவது பாகத்துக்குள்ளே போய் தான் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னே சொல்லணும். ஸோ இந்த வாரத்திலையும் வந்து எலிஃபண்ட் தொடர்பான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம் செல்லக்குட்டீஸ். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து அவங்க உடல் அமைப்பும் அவங்க இரண்டு வகைகள் மட்டும் பேசிட்டு வந்துட்டோம் இல்லையா? அப்போ மிச்சம் அவங்க என்ன சாப்பிடுவாங்க, அவங்க தொடர்பான மேலதிக விஷயங்கள் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா இருக்கும். ஸோ கண்டிப்பாக அது தொடர்பாக தான் இந்த வாரத்தில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தொடர்ந்து என் கூட இணைஞ்சிருக்கணும். கிளாஸஸ் ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போகிறதுக்கு தயாராக இருக்குது. அன்னைக்கு நம்ம வந்து ஒரு யானைக்குட்டியை கூட்டிகிட்டு வந்தே பேசணும். இன்னைக்கு வந்து அவரே கூப்பிடுவோமா இல்லாட்டி நானே சொல்லித்தரவா? நானே சொல்லித்தரேன். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் என் கூட தொடர்ந்து இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட வந்து ட்ராவல் பண்ணலாம். ஸோ இந்த வாரத்தில் யானைக்குட்டியிட பாகம் இரண்டுக்குள்ளே தான் போக போகிறோம். ஸோ கிளாஸ்க்குள்ளே போகலாமா? ஓகே செல்லக்குட்டீஸ், அவர் சொன்ன விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு லிஸ்ட் போடுறேன். அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்க, புல், இலைகள், இந்த பழங்கள், இந்த மாதிரி நிறைய ஒரு லிஸ்ட் வருது இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து புல் பற்றி சொல்லியிருக்காங்க. வந்து புல் சாப்பிடுவாங்களா? என்ன புல்லா, புரியலையே அப்படின்னு சொல்லலாம். யானைகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு சாப்பாடுன்னு சொன்னா புல்லா. இவங்க வந்து அதிகமாகவே புல் சாப்பிட்றது தான் விரும்புவாங்களா. அவங்க வந்து அதுலேயும் ஆசிய யானைகள் வந்து தினமும் வந்து பெரும்பாலுமே புல் சாப்பிட்றது வந்து வழக்கமா இருக்குமா. புட்கள் தான், ரொம்ப பயப்படாதீங்க, என்ன புல் என்ன சொல்றீங்க அப்படின்னு. புட்கள் தான், அந்த புட்கள் சாப்பிட்றது வந்து வழக்கமா இருக்குமா. ரெண்டாவது வந்து ரெண்டாவது விஷயம் இலைகள்னு சொன்னாங்க. இலைகள்னு சொல்லும் போது சில குட்டீஸ் நீங்க ரொம்ப யோசிக்க வேணாம், என்ன இலைகள் அப்படின்னு. இந்த இளமான இலைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ப பருத்த பெரிய முதிர்ந்த இலைகள் இல்லாம இளமான இலைகள் இருக்குல்ல, அந்த இலைகள் வந்து சாப்பிடுவாங்களாம். அது அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தேர்டான விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைகள் சாப்பிடுவாங்க. இலைகள் கிளைகள் என்னங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கிளைகள் அப்படின்னு சொல்லும்போது மரக்கிளைகளை வந்து உடைத்து அதை மென்று சாப்பிடுவாங்களாம். அதுலேயும் வந்து இளமான மரக்கிளைகளா பார்த்து தான் உடைச்சு சாப்பிடுவாங்களாம். அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி சாறு சத்தோட கூடிய டேஸ்டியான உணவா இருக்குமா. இது பெரும்பாலுமே வந்து ஆப்பிரிக்க யானைக்கு தான் பிடிக்குமா. மரக்கிளைகளை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஆப்பிரிக்க யானைகள் வந்து தந்தமும் நீட்டமா இருக்குமா. அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட கையில தும்பிக்கையும் பலமா இருக்குமா. அதை பிரிச்சு அவங்க அதை மென்று சாப்பிடுவாங்களாம். அந்த சாரோடு கூடிய உணவா இருக்குமா. அது யா ஆப்பிரிக்க யானைக்கு வந்து ஃபேவரட். இதே வந்து நம்ம ஆசிய யானைன்னு சொல்லும்போது புல்லும், ஆப்பிரிக்க யானைன்னு சொல்லும்போது கிளைகளும் இருக்கு. அடுத்த விஷயம் வந்து பழங்கள் செல்லக்குட்டீஸ். இவங்க வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்களாம். அப்புறம் மாம்பழம், பலாப்பழம், பெருங்காயம், காட்டு பழங்கள், அது அதிகமா வந்து பழுத்த பழங்களை வந்து இவங்க விரும்புவாங்களாம். இந்த பழங்கள்லையும் வந்து சாதாரணமா பழுத்திருக்கு, இளம் பழுத்ததா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பழங்களை தவிர்த்து நல்ல பழுத்த பழமா இருந்தா அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டா இருக்கும். அந்த யானைக்கு வந்து பலாப்பழம்ங்கிறது ஃபேவரட்டான ஒரு விஷயம். இது நான் வந்து சின்ன வயசுல பார்த்தது ஒரு விஷயம் சொல்றேன். ஸோ காட்டு பகுதிகளில் வந்து அதிக அளவு பலாப்பழங்கள் இருக்கும். அந்த பலாப்பழங்கள் நல்லா பழுக்கும் போது அந்த வாசம் வந்து உடனடியாக அப்படியே அவங்களுக்கு வந்து ஹாட்டா வந்து கிடைச்சிருமா. அந்த வாசனை வந்து வந்து சேர இவங்க அந்த பழத்தை தேடி தேடி வருவாங்களா. அதனாலே ரொம்ப பழுத்த பழங்கள் இருந்தா யானைக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட் அப்படின்னு சொல்லப்படுது செல்லக்கோட்டை. ஸோ ஐந்தாவது அவங்க ஃபுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேர் மற்றும் தண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. வேர் மற்றும் தண்டுகள்ல வந்து தும்பிக்கையில வந்து தோண்டி எடுத்து இந்த மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அது வந்து என்ன செய்யும், அடியில வந்து வேர்ல தான் இருக்கும். அது வந்து அதை தோண்டி எடுத்து அதை வந்து அதிக அளவு சாப்பிடுமா. அது வந்து அவங்களுக்கு இந்த வேரும் தண்டும் சாப்பிட்றது வந்து யானைகளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மரப்பட்டைகள், மரத்தை வந்து உரிச்சு அந்த பட்டைகளை எடுத்து சாப்பிடுவாங்களாம். ஏன்னா நார் சத்துக்கள் வந்து கனிமங்கள் அதிகமா கிடைக்குது. நார் சத்து கனிமங்கள் வந்து கிடைக்கிற ஒரு காரணத்துக்காக பட்டைகளை வந்து உரிச்சு அதை சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து அவங்களுடைய ஏழாவது உணவுன்னு சொன்னா நீர். நீர் எப்படி உணவாகும், அது வந்து அருந்துறது தானே, அதுவும் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி செரிமானத்துக்கு கூடிய ஒரு விஷயம் தான். ஒரு நாளைக்கு மட்டும் நூறு தொடக்கம் இருநூறு லிட்டர் வந்து தண்ணி குடிப்பாங்களாம். நான் சொன்னேன் இல்லையா, கடந்த வாரங்கள்னு பார்த்து நீங்க பார்க்காத இப்போ போய் அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா புரியும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து தண்ணீரும் ஒரு வகையான சாப்பாடு தான். அவங்களுக்கு வந்து நீருங்கிறது வந்து கண்டிப்பா தேவை. அவங்க வந்து நீர் பகுதிகளை வந்து வாழ்றதுக்கு விரும்புவாங்களாம். ஏன்னா அதுகளுக்கு அடிக்கடி அடிக்கடி தாகம் எடுத்து அடிக்கடி வந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு நாளைக்கு நூறு டு இருநூறு லிட்டர் வரைக்குமே தண்ணீர் குடிப்பாங்களாம். தண்ணீர் இல்லாம யானையால ஒரு நாள் கூட வாழ முடியாது, ரொம்ப கஷ்டப்படுமா. யானைக்கு வந்து தண்ணிங்கிறது ரொம்ப தேவைப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது செல்லக்குட்டீஸ். இதுதான் அவங்களோட உணவு அப்படின்னே சொல்லணும். அடுத்த விஷயம் அப்படின்னு சொல்லும்போது செல்லக்குட்டீஸ் குட்டியான ஒரு டிஃப்ரெண்டான விஷயம் தான். ஆசிய யானையும் ஆப்பிரிக்க யானையும் ஃபுட்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு விஷயமா. ஆசிய யானைகள் வந்து பெரும்பாலுமே இளமான இலைகள், புற்கள் அதுகள் வந்து சாப்பிட்றத அதிக அளவு விருப்பப்படுவாங்க. இவங்களுக்கு வந்து அது ஒரு ஃபேவரட்டான ஃபுட் அப்படின்னு சொல்றாங்க. இதை சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஆனா ஆப்பிரிக்க யானை சொல்லும்போது மரத்துல உள்ள பட்டைகள், தண்டுகள், வேர்கள் இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிட்றதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்களா. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டா இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, புட்கள்னு சொன்னா ஆசிய யானைக்கு ஃபேவரட் ஃபுட் அண்ட் கிளைகள்னு சொன்னா ஆப்பிரிக்க யானைக்கு ஃபேவரட் ஃபுட். ஸோ இவங்களோட உணவை பொறுத்த வரைக்கும் இதுதான் வேறுபாடுகள்ல இருந்து அவங்க உணவு வகைகள். ஸோ ஃபர்ஸ்ட் சார்ட் போட்டிருப்பேன் என்னென்ன அவங்க ஃபேவரட் ஃபுட் அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்கன்னு, அண்ட் இப்போ வெரைட்டிஸுமே டிஃப்ரெண்ட்டாக அவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்ன வேறுபாடுகள் இருக்குங்கிற வரைக்குமே சொல்லிட்டேன். ஸோ அடுத்து ஒரு முக்கியமான பகுதிக்குள்ளே போக போகிறோம் செல்லக்குட்டீஸ். அவங்களோட வாழ்க்கை சுழற்சி பகுதிக்குள்ளே தான். ஸோ போய் பார்க்கலாமா, என்ன அவங்க வாழ்க்கை சுழற்சி என்ன டிஃப்ரெண்ட்டாக வாழ்ந்துட போகிறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? டிஃப்ரெண்ட்டாக தான் வாழ்கிறாங்க பாருங்களேன் செல்லக்குட்டி. ஸோ யானையின் வாழ்க்கை சுழற்சி பகுதிக்குள்ளே தான் இப்போ வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப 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 டீட்டெயிலாக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு சார்ட் போடுறேன், என்னன்னு பாருங்க, நல்லா ரீட் பண்ணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சுழற்சி, யானைகளோட வாழ்க்கை சுழற்சி நான் தான் இப்போ போர்டு வந்து போட்டிருக்கேன். இதுல என்ன சொல்லப்படுதுன்னா செல்லக்குட்டீஸ், ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்கள வந்து ஐந்து கட்டமைப்புக்குள்ள பிரிப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் விஷயம் கருப்பை வளர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது கன்றாக பிறப்பு, மூன்றாவது இளம் யானைகள், நான்காவது இளம் பெருவயது அப்படின்னு சொல்லப்படுது, ஐந்தாவது வயது வந்த யானைகள். இந்த அஞ்சு விஷயமுமே ரொம்ப டிஃப்ரெண்டான அவங்க வாழ்க்கை சுழற்சியில ஐந்து கட்டங்களா அமையப்பெறுது. இது அஞ்சையுமே நல்லா ரீட் பண்ணுங்க. வ கருப்பை வளர்ச்சியில இருந்து நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் அவங்க விஷயத்துல இருந்து நம்ம படிக்க போறோம் என்ன என்ன அவங்க வாழ்க்கை சுழற்சியில முக்கியமான விஷயமா அமையப்பெறுது அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்லக்கூடிய கருப்பை வளர்ச்சி. உலகத்திலேயே வந்து ஆஹ் இப்போ பொதுவா வந்து மனிதர்கள் அடிப்படையில பார்க்கும்போது தாய் வந்து ஒரு குழந்தைய ஒன்பது மாதம் இல்ல பத்து மாதம் சுமந்து பெற்றெடுப்பாங்க இல்லையா? ஆனா யானைகள் அப்படின்னு சொல்லும் போது, விலங்குகள்லையும் யானைகள் அப்படின்னு சொல்லும் போது இருபத்தி ரெண்டு மாதம் வந்து யானையை சுமக்குமா. ஒரு கருவிட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாதங்கள் வந்து சுமார் இரண்டு வருடங்களுக்கு அண்மித்து, இரண்டு வருடங்களுக்கு ரெண்டு மாதம் கம்மியா ஆஹ் வந்து அண்மித்து இந்த யானை வந்து அந்த கருவை வந்து சுமக்குமா. சுமந்தது மாத்திரம் இல்லாம இந்த யானை என்ன செய்யணும்னு சொன்னா கூட்டமா தான் இருக்குமா தன் குழந்தையை பாதுகாக்கிறதுக்காக. பொதுவாவே வந்து ஒரு ஒரு தடவை கர்ப்பம் தரித்து ஒரு குழந்தையை தான் பெற்று எடுக்குமா யானைகள் வந்து. ஒரு குழந்தை தான் வெளியே வரும். அதுவும் இருபத்தி ரெண்டு மாதங்கள் சுமக்கப்பட்டு அவங்க கூட்டத்தோட இருந்து சேஃப்டியா எப்படி குழந்தை எடுக்கலாமோ அப்படின்னு சொல்லி சேஃப்டியா அவங்க இருந்து தான் ஒரு முறை வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும். அதுவும் இருபத்தி ரெண்டு மாதங்கள் சுமந்து. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, நம்மளுக்கே ஒரு மாதிரி கண் கலங்க வைக்குது. ஸோ ரெண்டாவது கட்டமைப்பு விஷயம் என்ன சொல்லக்குட்டி, ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லக்குட்டி, ஸோ கன்றாக பிறப்பு இல்லையா, ரெண்டாவது டைட்டில். ஸோ ரெண்டாவது டைட்டில் படி பார்க்கும்போது இந்த யானைக்குட்டி வந்து பிறந்துரும் இல்லையா, பிறந்ததோடுமே தொண்ணூறு தொடக்கம் நூத்தி இருபது வரையான எடை தான் கொண்டு இருக்குமா. அதுவே அதிக அளவு தான் பொதுவா மனிதர்கள் அடிப்படையில். அவங்க அடிப்படையில பார்க்கும்போது ஒரு அளவுக்கு சரியா தொண்ணூறு தொடக்கம் நூத்தி இருபது வரையான எடை கொண்டு இருக்குமா. அவங்களுக்கு வந்து அந்த தும்பிக்கையால தனது வேலைகளை செஞ்சுக்கிறதுக்கு பழகுறதுக்கு ரொம்ப காலம் எடுக்குமா. கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்குமே அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த தும்பிக்கையால அந்த வேலைகள் வந்து செஞ்சுக்கிறது செஞ்சுக்குவாங்களாம். ஓகேவா? அப்படி செஞ்சுக்கிறதோட அவங்க வந்து அம்மா கிட்ட தான் தொடர்ந்து ஒரு இரண்டு தொடக்கம் மூன்று வருடம் வரைக்குமே பால் குடிச்சு அம்மாவோடயே தான் சுத்திட்டு இருக்குமா அந்த குழந்தை.
அம்மா கூட நெருக்கமாவே இருக்கும். சரியா ஒரு மூன்று வருடம் வரைக்கும் தான் அம்மா கிட்ட பால் குடிச்சிட்டு அந்த தும்பிக்கையை வந்து தனதுக்கு ஏற்ற விதத்துல வழக்கப்படுத்திக்கிட்டு செயற்படுறதுக்கு இந்த காலப்பகுதி தான் எடுக்குதான். இதுதான் அவங்க கன்றாக பிறத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க செல்லக்குட்டீஸ். இதே மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இளம் யானைகள் இல்லையா? இளம் யானைகள்னு சொல்லும் போதே செல்லக்குட்டி இவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு வயசு வரைக்குமே அம்மா கூட தான் இருப்பாங்க. இளம் யானைகள் தானே, அவங்க வந்து தனியா சாப்பிட்றதுக்கு பழகிக்குவாங்களா, தனியா வாழ்றதுக்கு, தனியான தனியா போயிட மாட்டாங்க. அம்மாவோட கூட்டமா ஆண் பெண் ரெண்டுமே என்ன செய்யும்னு சொன்னா கூட்டமா வாழ்றதுக்கு தான் விரும்புமா, கூட்டமாவே தான் வாழுமா. ஒரு குறிப்பிட்ட இளம் வயதுக்குள்ள தனியா சாப்பிட்றதுல இருந்து ஒரு வேலையை தனியா பண்றதுக்கு பழகிக்குவாங்களா. எனக்கு அப்படியே வரும்போது இளம் பெரு வயது அப்படின்னு ஒரு விஷயம் வருது இல்லையா? அங்கன வரும்போது என்ன செய்வாங்கன்னு சொன்னா இவங்க பிரிந்து செல்றதுக்கு பழகுவாங்களாம். ஆண் யானைகள், பெண் யானையில ஆண் யானை மட்டும் என்ன செய்யும்னு சொன்னா கூட்டத்தை விட்டு கொஞ்சம் பிரிந்து செல்றதுக்கு பழகுமா. அவங்களுக்கு வந்து தந்தம் தந்தம் வந்து வளர தோங்கும், உடல் எடை வந்து அதிகரிக்கும், குரல் ஓசைகள் வளம் பெறும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குமா ஆண் யானைகளுக்கு. பெண் யானைகளுக்கு வந்து தந்தம் வளர்றது கொஞ்சம் கம்மி தானே. அதே ஆப்பிரிக்க யானைனா வளரும், ஆசிய யானைனா கம்மி தானே. ஸோ அவங்களுக்கு பெரும்பாலும் அந்த வயதுக்குள்ள வளர்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஒரு சிலரை தவிர்த்து. ஓகே, ஆண் யானைகள் வந்து தனிப்பட்ட ரீதியில பிரிந்து போறதுக்கு வந்து ஆரம்பிக்கப்படுமா இந்த இளம் பெரும் வயதுல. ஓகே செல்லக்கோட்டை. ஸோ ஐந்தாவது விஷயம் அப்படின்னு சொல்லும்போது வயது வந்த யானைகள். இது வந்து ரெண்டு வகையில பிரிக்கப்படுது, ஆண் யானை பெண் யானை. தனித்தனியா பார்த்துட்டு போவோம். ஸோ ஆண் யானை இல்லாட்டி பெண் யானை அப்படின்னு சொல்லும்போது ரெண்டுமே டிஃப்ரெண்டான கேட்டகரிக்குள்ள செயற்படுத்தப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லக்குட்டி, இந்த வயது வந்த யானைகள்ல பெண் யானை அப்படின்னு சொல்லும்போது பன்னிரெண்டு தொடக்கம் பதினைந்து வயதுக்குள்ள வந்து இனப்பெருக்கத்தை வந்து ஆரம்பிக்குது. மேற்பட்ட கூட்டத்தை வந்து நடத்துறது, மத்தியார் அப்படிங்கிற தலைமையார் யானையாக வளரலாம். ஆண் பெண் யானையும் கூட அந்த மாதிரி வளரலாமா. அவங்க வந்து அவங்க கூட்டத்துல பெண்களுக்கான ஒரு கூட்டத்துல அவங்க வந்து தலைவியா மாறுறது இருக்கு. இது ஆண் யானைன்னு சொல்லும்போது இருபது வயது ஆகும் போது முழுமையா வலிமை அடைஞ்சிடுமா. இருபது வயசுலதான் யானை வந்து வலிமை அடைஞ்சு ரொம்ப வலிமை மிக்க யானையா மாறிடுது. இருபது வயதுல அவங்க வந்து வலிமையா வளர்ந்துடுறாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து அவங்க உடல் அமைப்புக்கு ஏற்ற விதத்துல அவங்களுக்கு அதிக சக்தி கிடைக்கிறதோட ஹார்மோன்கள் வந்து அதிகரிக்குமா. அது அது மாத்திரம் இல்லாம அவங்க தனியா வாழ்றதுக்காகவும் தற்காலிகமா கூட்டத்தை வந்து இணைச்சுக்குவாங்களாம். பொதுவாகவே வந்து ஆண் யானைகள் வந்து குறிப்பிட்ட ஒரு வயசு தவிர்த்ததுக்கு அப்புறம் இருபது வயசாகும் போது அவங்க தனித்த ஒரு பலமிக்க யானையா மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தனியா வாழ்றதை விரும்பினாலும் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு தற்காலிகமா ஒரு கூட்டத்தை வச்சுக்குவாங்கல்ல, இப்போதைக்கு இந்த கூட்டம் வந்து நமக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவாங்களாம். இப்படி ஆரம்பிச்சு இருபது வயசுல தான் அவங்க கம்ப்ளீட்டான பலம் மிக்கதா மாறி, ஆனா குறிப்பிட்ட ஒரு வயசாகும் போது அந்த கூட்டத்தை விட்டும் பிரிஞ்சு போற வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் அந்த கூட்டத்தோட வாழ்ற வாய்ப்புகளும் இருக்கு. இது யானைகள விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமையப்பெறுது. இதுதான் அவங்களோட வாழ்க்கை சுழற்சி செல்லக்கோட்டை. அண்ட் அவங்களோட ஆயுள் காலம் ரீதியா பார்க்கும்போது என்ன விதத்துல அவங்க ஆயுள் காலம் அமையப்படுதுன்னு சொன்னா, யானைகள் ஆயுள் காலம்னு சொல்லும்போது ஆசிய யானைகள் பொறுத்த வரைக்குமே அறுபது டு எழுபது ஆண்டுகள் தான் சுமார் வாழுமா. இதே ஆப்பிரிக்க யானைன்னு சொல்லும்போது அறுபது டு எழுபத்தைந்து கால பகுதிகள் வரைக்கும் வாழும். சரியான சூழல் அமைப்பு இருந்துச்சுன்னு சொன்னா எண்பது வயது வரைக்குமே அவங்க வாழக்கூடிய விதங்கள் அமையப்படுது. ஸோ my dear செல்லக்குட்டீஸ், வாழ்க்கை சுழற்சி இதுதான். ஐந்து வகையில பிரிக்கப்பட்ட ஐந்து கட்டமைப்புகளுக்கு உட்படுத்தப்பட்ட ஐந்து வகைகள்ல தான் அவங்க செல்வாக்கு செலுத்தி ஐந்து விதங்கள்ல வளர்க்கப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். கம்ப்ளீட்டா ஒரு பெரிய யானை வந்து அவங்க கூட்டத்தை விட்டும் அவங்க பலமிக்கமா மாறுறது இருபது வயதுல. ஸோ இருபத்தி ரெண்டு வரு இருபத்தி ரெண்டு மாதங்கள் வந்து தாய் வந்து கற்பம் தரைத்து கற்பத்திலே வைத்திருந்து ஒரு குழந்தையை வந்து வெளியிட்டு அந்த குழந்தை வந்து ஐந்து பிரிவுகளுக்கு ஏற்ற விதத்துல வளர்ச்சி அடைந்து ஒரு தனி யானையாகவும் கூட்டத்துக்கு தலைவனாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கை சுழற்சியை மறந்துட வேணாம். கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மறக்க வேணாம். ஓகேவா? ஃபைனலாக நம்ம அடுத்த ஒரு விஷயத்தை பார்த்து அப்படியே கிளாஸஸ் முடிச்சுக்கலாம். ஓகே ஓகே செல்லக்குட்டீஸ், ஃபைனலாக ஒரு விஷயம் பார்த்துடலாம். இதை மட்டும் சொல்லி கொடுக்காம போகவே முடியாது. யானைக்கு வந்து புத்திசாலித்தனம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. யானைக்கு வந்து நினைவாற்றலும் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க, என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பதா இதுதான் முழுசா கேட்டுக்கோங்க. யானை வந்து பிரதானமா ஐந்தாறு விஷயங்களை வந்து புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன என்னன்னு நான் வெரைட்டியா சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கோங்க சில குட்டீஸ், யானைக்கு வந்து நான்கு தொடக்கம் ஐந்து வரையான எடை இருக்குமா. மூளை மட்டும் மூளை மட்டும் நாலு டு அஞ்சு கிலோகிராம் எடை வந்து கொண்டு இருக்குமா. அவ்வளோ தூரத்துக்கு அதுக்கு ஞாபக சக்தியும் இருக்கும்னு சொல்றாங்க. இது என்ன என்ன விஷயத்துல அதோட புத்திசாலித்தனத்தை பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போமா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னு சொன்ன சில குட்டீஸ், நினைவாற்றல் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. யானைக்கு வந்து இடம், பாதை, ஆறுகள், மனிதர்கள், அவங்களுக்கு நல்லது செஞ்சது கெட்டது செஞ்சது எல்லாமே நினைவுல வச்சிருக்குமா. எவ்வளோ ஆண்டுகள் கடந்தாலும் எவ்வளோ நாட்கள் கடந்தாலும் யானைகளுக்கு வந்து நினைவாற்றல் அதிகமா இருக்கும். அதனால தான் எலிஃபென்ட்ஸ் நெவர் ஃபோர்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பொய்யா இல்லை, அது உண்மையான ஒரு விஷயம். அது அதிகாரப்பூர்வமா சொல்லப்படுற ஒரு விஷயம். காரணமே இதுதான். அதுகளுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தினாலும் அது சாகும் வரைக்குமே அதுக்கு வந்து ஞாபகம் இருக்குமா. அதுக்கப்புறம் ரெண்டாவது அவங்களுக்கு வந்து புத்திசாலித்தனம்னு சொன்னா உணர்ச்சி புரிதல் அப்படின்னு சொல்றாங்க. தூக்கம், மகிழ்ச்சி, பயம், ஆஹ் கோபம், துக்கம் ஆகியவற்றை வந்து வெளிப்படுத்துமா. அது உணர்ச்சிகளை வந்து அது வெளிப்படுத்துமா. அழுக வந்து அழுகும், கவலையா இருந்தா சோகமா இருக்கும், மகிழ்ச்சியா இருந்தா அது வந்து அந்த அது சத்தங்களை கொடுத்து அது வந்து ஒளிர செய்யும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யுமா. மரித்த யானைகள் எலும்புகள் மற்றும் உடலுக்கு அருகிலே நின்று துக்கம் அனுபவிக்குமா. இப்போ அது பக்கத்துல ஒரு யானை இருக்குன்னு சொன்னா அந்த யானை இறந்துருச்சுன்னு சொன்னா அதோட எலும்புகள்லாம் வர்ற வரைக்குமே அதுகிட்ட இருந்து அதோட துக்கத்தை வந்து அது வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க சில குட்டீஸ். மூன்றாவதா சொல்லும்போது பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் இருக்கா, கருவிகளை பயன்படுத்த, அதாவது குச்சிகள், கால்கள் மற்றும் கிளைகளை தாங்கு பயன்படுத்தும் வகைகள்ல அவங்க வந்து அவங்கள்ட்ட பிரச்சனைகளை வந்து தீர்ப்பாங்களா. அவங்களுக்கு வந்து ஒரு ப- பிரச்சனை வருதுன்னு சொன்னா அது எந்த விதத்துல அதை சரி பண்ணிக்கலாமோ அதை அவங்க மாதிரி செய்வாங்களா. கூட்டமா பயணிக்குமா, அதிக அளவு கூட்டமா வாழ்றதுல வந்து அதுகளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் துன்பத்தில் இருக்கும் கன்றை பல யானைகள் சேர்ந்து காப்பாற்றும். இப்ப பிரச்சனையில ஒரு யானை குட்டி மாட்டிக்கிட்டு இருக்கோம், இல்ல ஒரு யானை மாட்டிக்கிட்டு இருக்கோம், இவங்க கூட்டமா போய் அவங்கள பாதுகாக்கிறது செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. தொடர்பு திறன் இருக்கு. குறைந்த அதிர்வெண்கள் மூலமா பல கிலோமீட்டர் தூரத்துல உள்ள யானையுடன் பேசும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆஹ் இவங்களுக்கு தொடர்பு திறன் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது செல்லக்குட்டீஸ். அதாவது தூரமா ஒரு பல ஒரு குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அடுத்த தூரத்துல இருக்கிற ஒரு யானை கிட்ட கூட வந்து இவங்க பேசுவாங்களாம். எப்படின்னு சொன்னா இவங்களுக்கு வந்து அதிர்வெண் மூலமா இருக்குமா. இவங்களுக்கு அதிர்வெண் வந்து குறைவா இருந்தாலும் குறிப்பிட்ட தூரத்துல இருக்க யானை கிட்ட வந்து பேசுற ஒரு திறன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா மனிதர்களை வந்து அறிந்து கொள்ற ஒரு திறன் இருக்குமா. அவங்களுக்கு வந்து மனிதர்களை வந்து வேறுபடுத்தி தெரிஞ்சுக்குமா, யாரு நல்லது செய்யறவங்க யாரு கெட்டது செய்யறவங்கன்னு சொல்லி ஒரு மனிதனை பார்க்கும்போது அதை வேறுபடுத்தி அறிஞ்சுக்கணுமா. அதே ஒரு தீங்கு செஞ்சுட்டான்னு சொன்னா கண்டிப்பா வாழ்நாள்ல மறக்காது. இதுதான் அதோட புத்திசாலித்தனம். அண்ட் ஃபைனலி செல்லக்குட்டீஸ், லாஸ்டா ஒரு விஷயம் உங்களுக்கு கார்ட்டூன் வைஸ்ல என்னென்ன விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கலாம். கார்ட்டூன் சில போட்டோஸோட நான் போடுறேன், அந்த விஷயங்களை பார்த்துக்கோங்க. குறிப்பிட்ட ஒரு ஐந்து கார்ட்டூன் சரி நான் காட்டுற மாதிரி பார்க்குறேன். இந்த ஐந்து கார்ட்டூன்கள்ல வந்து என்னென்ன விஷயங்கள் பேசப்படுதுன்னு குட்டியா டைட்டிலா போடுறேன். நான் வந்து தைரியமா சோகமா அந்த கார்ட்டூன்ல வந்து என்ன ஒரு விஷயம் யானை வந்து பலப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் காட்டுறேன். முடிஞ்சளவு இந்த கார்ட்டூனை தேடி பாருங்க, ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதை படிச்சதோட அதை பாக்குறீங்க, இந்த குங்கி டூ படத்தையும் சேர்த்து பாக்குறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இன்னமுமே யானை தொடர்பான விரிவான அதிகாரப்பூர்வங்கள் விஷயங்கள் தெரியும். ஓகே செல்லக்குட்டீஸ், ஃபைனலி இப்போ நம்ம கிளாஸஸை முடிச்சுக்க போறோம். இன்னைக்கு வந்து அப்படியே நீங்க என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. யானையோட பார்ட் டூக்குள்ள வந்து கம்ப்ளீட்டா ஒரு சாப்டரே முடிச்சிருப்போம். ஃபுல்லாக எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இப்போ கிளாஸ்ல இருந்து கிளம்ப போறேன். ஸோ லாஸ்ட்டாக ஒரு ரிவ்யூவோட கிளம்பிடுவோமா?
ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம வந்து கிளாஸஸ் முடிக்க வேண்டிய தருணத்துக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வாரத்தில் கம்ப்ளீட்டாக ஒரு பர்சனை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட சந்தோஷம் உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த வாரத்தில் எலிஃபண்ட்டை பார்ட் டூக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம வந்து ஆரம்பத்தில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இடையில வந்து வேறு எபிசோட்லாம் வந்திருக்கும், அதனால் மிஸ் பண்ணியிருப்பீங்க. சரியா சொன்னால் ஜனவரி தேர்ட் நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துக்கான ஃபர்ஸ்ட் எபிசோட்குள்ளே பார்க்கும்போது செல்லக்குட்டீஸ் யானை பற்றி தொடர்பான முழுமையான விஷயங்கள் போட்டிருந்தோம். நீங்கள் வந்து அங் இங்கே பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே பார்த்துருங்க, அப்போ தான் இந்த விஷயங்கள் முழுமையாக புரியும். ஸோ அதை பார்த்துட்டு இங்கே வரும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரிகிற விஷயங்கள் இருக்கும், என்னென்ன பற்றி நம்ம பேஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்கோம்னு. யானையோட உணவு உணவு அப்படின்னு சொல்லும்போது இவங்க கம்ப்ளீட்டாக வெஜிடேரியன். ஐயோ அப்படின்னு ஆகுதா? இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கம்ப்ளீட்டாக வெஜிடேரியன். ஸோ இலைகள், பழங்கள், இப்படி நிறைய மாதிரி விஷயங்கள் தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெஜிடேரியன் அப்படின்னு சொன்னால் யானைகள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பேர்லையும் கூட ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் அவங்க வந்து வெஜிடேரியன்னு சொல்லலாம். இன்னும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அங்கங்கே சேர்க்கப்பட்டுருச்சு. ஸோ ஆனால் கம்ப்ளீட்டாக வந்து யானைகள்னு சொல்லும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே வெஜிடேரியன் தான். ஸோ இது தொடர்பான விரிவான விஷயங்களும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து கிளாஸ் பிடிச்ச மாதிரி போயிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ யானை கூட்டிலையும் பாகம் இரண்டா என்னங்க அப்படின்னு யோசிச்சாலும் பட் என்ன பண்ண முடியும், ஒவ்வொருத்தர் கற்றுக்கும் போதும் அவங்க வாழ்க்கை வரலாறுலேருந்து அவங்க தொடர்பாக தேடும் போது நமக்கு வந்து சரியா டைமிங் வந்து பிக்கப் ஆகிட்டு போகுது. அதனால நம்ம வந்து இந்த வாரத்துல எலிஃபண்ட்டை பார்ட் டூ பார்த்துருந்தோம். ஸோ உணவுல இருந்து அவங்க வாழ்க்கை விதத்துல இருந்து இப்போ அதிக அளவு அழியப்பட்டு இருக்க ஒரு வகையா இருக்க சுமத்ரா யானைகளும் ஒரு வகையில சேஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ப்ரே பண்ணிக்குவோம். வேற என்னதான் பண்ண முடியும். பட் இருந்தாலும் இதுக்கு அப்புறமா யானையை பத்தி நீங்க பயப்பட மாட்டீங்க. யானைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்குன்னு வீட்டுக்கிட்ட ஒரு யானை தனியா வந்து நிக்குது போய் கை வைக்கிறேன்லாம் வைக்க கூடாது. ஓகே, ஜூக்கு போறீங்களா, யானையை பார்த்து என்ஜாய் பண்றீங்களா, பிடிச்சிருக்கா, அதை பார்த்து ரசிங்க, பயப்படாம எல்லாமே பண்ணுங்க. ஆனா அதுக்குன்னு யானையை தனியா கண்டுட்டு நான் தான் ஆ எனக்கு யானைனா பயம் இல்லைன்னு போய் போய் நிக்கிறதுலாம் இல்லை, அந்த அக்கா தான் சொல்லி கொடுத்துச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பயந்து ஒதுக்குற விலங்குகள்ல இதையும் சேர்த்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு பிடிச்ச விதத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து என்னோட இணைஞ்சிருங்க செல்லக்குட்டீஸ். இப்போ நான் கிளாஸஸ்ல இருந்து கிளம்ப போறேன். And God bless you. Take care. Bye.
உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து கேட் ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்.